வணக்கம், நான் உங்கள் கல்பனா. இப்போ வந்து நான் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். சின்ன வெங்காய காரக்குழம்பு புளி போட்டு செஞ்சது. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு அக அகலமான ஃபிஷர் பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லெண்ணெய் தான் விடணும். ஒரு மூணு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய். நாங்கள் இது வீட்டிலேயே ரெடி பண்ண எண்ணெய் இது. நல்லா மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன். ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா அந்த எண்ணெயில் தான் வதங்கணும். அதுக்காக மூணு ஸ்பூன். கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம் இது நாலும் போட்டு நல்லா வதக்கணும். வீட்டிலேயே ஆடின எண்ணெய்ன்றதால அது கொஞ்சம் பொங்கும் எண்ணெய், அப்படியே நுரையாக வரும், நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் காஞ்ச மிளகா ஒரு நாலு, சின்ன சின்னதாக கருவேப்பிலை போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு ஒரு இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா வதக்கணும். நல்லா கலர் மாறணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். கூடவே வந்து பூண்டு போட்டுக்கணும். ஒரு நாலு பூண்டு, ஒரு பத்து பல் இருக்கும். நான் வந்து என்ன பண்ணேன், அந்த பூண்டெல்லாம் உரித்து ஒன்று பாதியமாக தட்டிடணும். அதை ஒன்று பாதியமாக தட்டிட்டு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பாருங்கள், ஒன்று பாதியமாக தட்டிட்டு போட்டு வதக்கணும். அப்போ தான் அந்த பூண்டோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த வெங்காய காரக்குழம்பு செய்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு நம்ம இப்போ வந்து மஞ்சத்தூள், அதே மாதிரி காரக்குழம்புக்கு வச்சுருக்கேன் நான் மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூள் தான் போடுவேன். கல்பனா ஹோம்மேட் ப்ராடக்டில் இருக்கிற காரக்குழம்புக்கு தனியாக அந்த மல்டி மிளகாத்தூள் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள் தான் இதுக்கு. ரெண்டு ஸ்பூன் போட்டாலே போதும் காரம். காஞ்ச மிளகாய் ஒரு நாலு போட்டிருக்கோம், இது ஒரு ரெண்டு ஸ்பூன். நல்லா வதக்கிட்டு தக்காளி பழம் நான் வந்து என்ன பண்ணேன், தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக ஒரு பழம் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். அந்த தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் வதங்கினதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரெடி பண்ணி விட்டுட்டு நம்ம இதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சு ஊற வச்சுருக்கேன் நான். அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளி சேர்த்துக்கிறேன் நான். புளி கரைச்சி இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். நான் வந்து ஒரு ஒன்றரை கப்பு தண்ணிக்கு டூ டைம்ஸ், அதான் ரெண்டு வாட்டி இந்த புளியை கரைச்சி விட்டேன். ரெண்டு வாட்டி விடுவேன் நான். அதுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு கடைசியாக வந்து உப்பு போட்டுக்கணும். அந்த குழம்போட அளவு எவ்வளோன்னு பார்த்துட்டு கடைசியாக உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நாம் வந்து உப்பு காரம் டேஸ்ட் எல்லாம் வந்து இந்த டைமில் பார்த்துக்கலாம், அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் வேணும்னா மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம், உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். ஃபைனலாக வந்து ஒரு சின்னதாக ஒரு வெல்லம், ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுருவேன் நான். எல்லா காரக்குழம்புலையுமே ஒரு சின்ன துண்டு வெல்லம் போடுவோம். நல்லா கொதிச்சிச்சின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கல்பனாஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்லேருந்த மிளகாத்தூள் தான் இது. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும்.